என்ன
என்ன சாப்பிடுறீங்க?
நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்களேன்.
நான் தெருப்பழம்.
என்ன பழம்?
தெருப்பழம்.
கமராவில் இருக்கா காட்டுங்க சேரி பழத்தை. இது என்ன இது? யார் மீசை கீறி விட்டது?
டைட்டனா.
சரி சொன்னா உங்களுக்கு மீசை வைக்க விருப்பமோ?
ஓ.
ஆ, வடிவா இருக்கு உங்களுக்கு மீசையா?
ஓ.
உங்களுக்கு மீசை வடிவா இருக்கா?
ஆ.
அப்படியா? ஓ, பவிசுக்கு வச்சு விடுவோமா மீசை?
ஓ.
ஓ சரி, அப்போ நான் அப்பா கதை கேட்டாப்பா?
ஓ.
ஓ, அனைத்து உறவுகளுக்குமே எங்களுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து சிறப்பான உதவிகளை வந்து வழங்க போகிறோம். அதை தான் வந்து பார்க்க போகிறீங்க. யார் யாருடைய உதவிகளை வந்து இன்றைய தினம் வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து பார்த்துருவோம். அதுக்கு முதல் இப்போ பாட்டு பாடுவோம்னு சொல்லி, சரி முன்னுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு பாட்டை வந்து படிப்போமே அப்படின்னு சொல்லி வழக்கமாக வந்து படிக்கிறது. அந்த பாட்டுக்கும் இப்போ நம்ம எந்த ஒரு மியூசிக்கையும் பயன்படுத்தாமல் நாம் படித்தாலும் அதை வந்து காப்பிரைட்ஸ் கண்டென்ட்டில் வந்து வருது. அது வந்து அதுக்கான அந்த பாட்டை பயன்படுத்தினா அதுக்கான அந்த அட்டுக்கு வர்ற காசு வந்து அந்த பாட்டு எழுதினவருக்கு தான் போகும். அந்த காப்பிரைட்ஸ் கண்டென்ட்னு சொல்லி வருது நான் பாடின கையோடு. அப்போ அதால் வந்து இன்று முதல் பாட்டை வந்து நிறுத்தி கொள்கிறேன் யூடியூப் சேனலில். இன்றைய தினம் யார் யாருடைய உதவிகளை வந்து வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து பார்த்துருவோம். யசோதா உதயகுமார், யசோதா உதயகுமார் என்று சொல்லக்கூடிய உறவுகள் லண்டனில் வந்து இருக்கிறோம். அவர்களுடைய பேரனுடைய இரண்டாவது பிறந்த நாள், இரண்டாவது பிறந்த தினம். இந்த இரண்டாவது பேரண்ட இரண்டாவது பிறந்த தினத்தை சிறப்பிக்க சொல்லி ஒரு உதவியை வந்து வழங்கியிருந்தார்கள். அயன் வந்து 9/9/2024, 9/9/2024 அயன் இரண்டாவது பிறந்த தினம். இந்த அயன் இரண்டாவது பிறந்த தினத்தை சிறப்பிக்க சொல்லி ஜசோதா உதயகுமார் அவர்களுடைய பேரண்ட இரண்டாவது பிறந்த தினம் என்று சொல்லியிருந்தார்கள். லண்டனில் வந்து தன்னுடைய பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற அயனுக்கு வந்து என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சகல செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி முதலாவது பிறந்த தினம் ஜெர்மனியில் அவர்களுடைய பேரன், ஆட்ட பேரன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜனுசா அவர்களுடைய பேரன் முதலாவது பிறந்த தினம் நெப்பியூஸ், அவரோட பேர் வந்து நெப்பியூஸ். 12/9/2024, 12/9/2024 முதலாவது பிறந்த தினம் நெப்பியூஸ் என்று சொல்லக்கூடியவருடைய பிறந்த தினம். ஜெர்மனியிலிருந்து அவர்களுடைய தாத்தா பாட்டி என்று சொல்லி நினைக்கிறேன். ராஜன் உஷா பேரன் என்று தான் சொல்லியிருக்கணும். ராஜன் உஷா அவர்களாலையும் வந்து அந்த தங்களுடைய பேரன் நெப்பியூஸோட பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக ஒரு உதவி ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. அதையும் இன்றைய தினம் வந்து செய்ய போகிறோம்.
நெப்பியூஸ் முதலாவது பிறந்த தினத்தில் வந்து காலடி எடுத்து வைக்கிற நெப்பியூஸுக்கு வந்து என்னுடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சகல செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ என்னுடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஜீவரட்னம் ஜெயஸ்ரீ, ஜீவரட்னம் ஜெயஸ்ரீன்னு சொல்லக்கூடிய வாட 31வது நாள் நினைவு, 31வது நாள் நினைவில் வந்து சாப்பாடு வந்து கொடுக்க சொல்லியிருந்துச்சுன்னா ரங்கன்குடியிருப்பு பகுதியில் வந்து அதை ஒழுங்குபடுத்தி சாப்பாடு வந்து கொடுத்துருந்தேன் நான். அதோடு சேர்த்து மரக்கன்றுகளையும் வந்து வழங்குங்கன்னு சொல்லி அந்த நேரம் மரக்கன்று ஒழுங்குபடுத்தினா நான் 100 மரக்கன்றுகளை என்னால் அந்த நேரம் ஒரே தடவையில் ஒழுங்குபடுத்த முடியாத காரணத்தால் சாப்பாட்டை மட்டும் வழங்கினது. அது பிறகு ஒரு நிகழ்வில் வந்து அந்த மரக்கன்றை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். அப்போ அந்த ஜீவரட்னம் ஜெயஸ்ரீ என்று சொல்லக்கூடிய வாட 31வது நாள் நினைவில் தரப்பட்ட அந்த மரக்கன்றுகளையும் இன்றைய தினம் வந்து வழங்கி வைக்கிறேன். பிறந்த இடம் வந்து பிடாரி அம்மன் கோவிலடி, கொக்குவில் மேற்கு, வதிவிடம் வந்து பிரான்ஸ். 7/9/2024 வாட 31வது நாள் நினைவு. அதை சிறப்பிக்கிற விதமாக பிரான்ஸில் இருந்து அவர்களுடைய கணவன் பிள்ளைகள் இணைந்து வந்து இந்த உதவியை வந்து வழங்கி இருந்துச்சுன்னா அதில் அவர் சொல்லப்பட்ட அந்த மரக்கண்டை வந்து இன்றைய தினம் வந்து வழங்க போகிறோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் தந்து கொண்டிருக்கிற ஆதரவு தான் இந்த உதவிகள் எல்லாமே வந்து ஆரம்பத்திலேருந்து என்னுடைய போஸ்ட்டுகளை வந்து பார்த்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி இன்று வரைக்குமே அப்போ பார்த்த உறவுகள் இன்று வரைக்குமே எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி கொண்டிருக்கிற உறவுகளை வந்து பார்க்குறேன். அவர்களுக்கு எல்லாருக்குமே மீண்டும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் தந்த ஆதரவு தான் இந்த ஒவ்வொரு வேலை திட்டங்களையும் வந்து என்னால் வந்து செய்ய முடிஞ்சிருக்கு. இவ்வளவு உதவிகள் இன்று வரைக்கும் வழங்கியிருக்கிறோம், இப்பயும் வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நில்லுங்க வரேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு வழங்குற நிகழ்வு, இந்த உணவு வழங்கல் நிகழ்வுன்றது வந்து கூடுதலான உறவுகள் விரும்பி செய்கிறது. அதே மாதிரி நான் இடைநடுவில் இடையில வரைக்குள்ள சரி இதை தொடர்ச்சி அப்படியே செய்து கொண்டிருக்க முடியாதுன்னு நிப்பாட்டி சில காசுகளை வந்து சில உறவுகளுக்கு ரிட்டர்ன் கூட போட்டிருக்கிறேன். அந்த டேட்டுகளில் வந்து செய்ய முடியாமல் போயிட்டு அப்போ தொடர்ச்சி அதையே செய்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு நிலப்பாடு இருக்கிறதால போட்டேன் நான். அதுக்கு பிறகு என்னோடாக நான் இங்கே இந்த சமையலை செய்யக்குள்ளே பயனடைகிற உறவுகள் இருக்கணும். இப்போ நான் வீடியோவில் காட்டுற உறவுகளை மட்டும்தான் உங்களுக்கு தெரியும், இவ்வளோ பேருக்கு இங்கே சாப்பாடு கொடுக்குறோம். அது கடந்து அந்த சாப்பாட்டை நாங்கள் அங்கே சமைச்சு வச்சுட்டு வரைக்குள்ள ஏராளமான உறவுகள் வந்து அந்த இடத்துல நான் வந்ததுக்கு பிறகு போய் அங்கே சாப்பிட்ற உறவுகள்ன்றது வந்து அதில் நிற்கிற உறவுகளை விட கூட அப்படின்றத வந்து தெரிவித்து கொள்கிறேன். அப்படி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட உறவுகள் வந்து பயனடையினம். முழுமையான ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்க ஒரு நேரம் மதியம் நாங்கள் சமையலை வீட்டில் ஏற்பாடு செய்கிறோன்னா இவ்வளவு செலவாகும் அப்படின்றது வந்து ஒரு 4-5 கறியோடு நாங்கள் சாப்பாட்டை ஏற்பாடு செய்கிறோன்னா ஒரு குடும்பத்துக்கு மதியத்துக்கு எவ்வளவு இங்கே செலவாகும். அதுவே இப்போ எங்களோட நான் இப்படி ஒழுங்குபடுத்திக்குள்ள அவர்கள் வந்து சாப்பிட்டா வேறு வீட்டில் உள்ள உறுப்பினர்களுக்கும் எடுத்து கொண்டு போவேன் சாப்பாடு. அப்போ எடுத்து கொண்டு போயக்குள்ள அந்த மதிய சாப்பாடு சமைக்க போயக்குள்ள அதில் இருந்து ஒரு வருமானம் என்று சொல்லலாம். இப்போ அவையோட உழைப்பில்லாமல் இருக்கணுமான்னு கேட்டால் எல்லா உறவுகளும் உழைப்போடு இருக்கணும். அப்போ நாங்கள் இப்படி ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்குள்ள அவைகளுக்கு அது மிச்சப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. நான் முதலே சொல்லியிருப்பேன், இலங்கையில் நாங்கள் செய்து கொள்ள முடியாமல் இருக்கிற விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உழைக்கலாம், ஆனால் அதை மிச்சப்படுத்த முடியாது. அன்றாட அந்த தேவைகள் செலவுகள் வந்து வந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு செலவு, இப்போ சாப்பாடு செலவு, உடுப்பு செலவு, இதுகளை கடந்து மற்றது ஒன்று செய்து கொள்ள இல்லாத ஒரு நிலப்பாட்டில் இருக்கிறதால அதை நானும் கருத்தில் எடுத்து அதே மாதிரி இதை நிறுத்தக்குள்ளே அந்த உறவுகள் வந்து சொல்லி இருந்துச்சுன்னா நாங்கள் இதை செய்வோம், நீங்கள் ஏன் இதை நிறுத்தினீங்க, இதனூடாக பின்னுக்கு எவ்வளோ உறவுகள் பயனடைஞ்சோன்றிருக்கணும் உங்களுக்கு தெரியுமா என்று சொல்லிக்குள்ளே பிறகு வந்து பார்த்தேன் அதை தொடர்ச்சியாக செய்வோம் என்று சொல்லி நீங்களும் இந்த வீடியோ பார்க்குற உறவுகளும் மறக்காமல் நீங்கள் உங்களுடைய ஆதரவை தாங்க. இப்போ எந்த வியூவர்ஸ் என்று சொல்லி பார்க்கக்குள்ளே புது புது விஷயங்கள், புது புது கண்டென்ட் இதுகளை நான் போய் செய்யக்குள்ளே தான் எனக்கு வியூவர்ஸ் வந்து கூடுதலாக யூடியூப்பில் ரன் ஆகும். ஆனால் இந்த சாப்பாடு வளங்கள் இதுகளை வந்து செய்யக்குள்ளே அது ஒரு குறிப்பிட்ட என்னுடைய அன்றாட பார்வையாளர்களோட இதுக்குள்ளே தான் இருக்கும். அப்படி இருந்தும் அது வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் என்னூடாக வந்து இங்கே நிறைய உறவுகள் பயனடையணுன்றதுக்காக அதை வந்து செய்கிறேன் உங்களோட ஆதரவோடு. வாங்க இன்றைய தினம் வழங்குற உதவிகளை வந்து பாருங்கள். வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள். dkvanni என்ற யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. மகன், நீ என்ன சொல்ல நினைக்கிற?
நான் கோழி கூட்ட பார்க்க பார்க்குறேன்.
என்ன செய்ய போகிறீங்க?
கோழி கூட்ட.
என்ன செய்ய போகிறானோ?
கோழி கூட்ட பார்க்க பார்க்குறேன்.
வாங்க பாதவியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே ஒரு மீசை வந்து விருப்பமாக இருக்கிறதால மீசைகளை வச்சு போட்டு சிரித்து கொண்டு திரியிறாங்களா அண்ணன் தங்கச்சி தம்பி எல்லாமே. சரியா ஐயா, நாங்கள் உதவியை வழங்க போவோமா?
ஓ.
ரைட். அப்போ எல்லாருக்குமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
எல்லாருக்கும் மறக்காம டாபிக் பண்ணுங்க எல்லாருக்கும்.
பண்ணிடுங்கவா? ஓ சரி சரி. இது வந்து முதலாவது பிறந்த தினம். ஜெர்மனியில் இருந்து ராஜனுசா அவர்களுடைய பேரன் நெப்பியூஸோட பிறந்த தினத்தில் சொல்லி இருந்துச்சுன்னா எங்களுடைய பகுதியில் உள்ள மாணவர்களுக்கு இந்த உதவியை வந்து வழங்குங்கன்னு சொல்லி அப்போ அவர்களுக்கு ஒரு அழகான நூடுல்ஸ் சாப்பாடு வந்து கூடுதலாக தான் செய்திருக்கு. பேரண்ட்ஸுக்கும் சேர்த்து கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதே மாதிரி சிக்கன் டேவல், சிக்கன் குழம்பு ஏற்பாடு செய்திருக்கிறோம். மாணவர்களுக்கு வந்து இப்போ ஒரு சாப்பாடும் கொடுத்து அதே மாதிரி புத்தக பைகள் இப்போ ஏற்கனவே ஒரு 1.5 வருஷத்துக்கு முதல் புத்தக பைகள் வந்து கொடுத்துருக்கிறேன் எங்களுடைய இளைய நிலா கல்வி நிலையம். இது வந்து பகிரதன் துயர்ந்தான்னு சொல்லக்கூடிய கனடாவில் இருக்கிறவாவால் வந்து நடாத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் முதல் முதல் ஆரம்பிக்கப்பட்ட கல்வி நிலையம் இதுதான். அப்போ இதைத்தான் உணவுகள் அளிக்கிறதுக்கான மண்டபமாகவும் அதே நேரம் கல்வி நிலையமாகவும் வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் இங்கே உள்ள மாணவர்கள் 30 மாணவர்களுக்கான புத்தக பைகளை வந்து வழங்க போகிறோம். நெப்பியூஸ் என்று சொல்லக்கூடியவருடைய இரண்டாவது பிறந்த தினத்தில் அவர்களுடைய ராஜனுசா பேர்களால் வந்து தரப்பட்டது. அதே மாதிரி கொலசிப் மாணவர்கள் 5 மாணவர்கள் கொலசிப் மாணவர்களுக்குரிய கும்பாசையும் வந்து வழங்குறோம். சரி, ஆரம்பிக்கலாம். இதை வந்து எங்களுடைய கல்வி நிலையத்தில் பிரியா டீச்சர் அவர்கள் வழங்கி வைப்பார். 5 மாணவர்கள் கொலசிப் மாணவர்கள். ரைட்.
ஓ, நல்ல திறமையாக படிக்கிற மாணவர்கள், தொடர்ச்சியாக கல்வி நிலையத்துக்கு வர்ற மாணவர்களை தெரிவு செய்து வழங்குவோமா? கொலசி பாஸ் பண்ணுவினம். ஓ, பிரியா டீச்சர் வந்து எங்களோட கல்வி நிலையத்தில் கல்வி கற்கிற மாணவர்கள் கொலசி பாஸ் பண்ணுவினம் அப்படின்றத வந்து உறுதியாக வந்து தெரிவிச்சிருக்கிறாவ. பாஸ் பண்ண நீங்கள் அவ்வளோத்துக்கு கவனம் செலுத்துறீங்க. அதுவும் இந்த பட்சக்குள்ள ஒரு ஆளாக வர்றாவா? இந்த மற்ற பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு பார்க்கலாமே. பாதவி பேக் இருக்குதானேம்மா? ஆ,
அடுத்த வருஷம் பேச்சுக்காரர்.
என்ன ஹரிஸ், என்ன ஒரு ஆள் குறையுதா வரையிலையோ? எல்லாருக்கும் புத்தக பேக் கிடைச்சிருக்கா? ரைட். நெப்பியூஸ் என்று சொல்லக்கூடியவருக்கு பிறந்த தினம். அப்போ ஒரு பிறந்த நாள் வாழ்த்தொண்டை தெரிவிச்சு விடுவோமா நாங்கள் எல்லாம் உண்டா படிச்சு? ஆ, அந்த உங்களுக்கு வந்து இந்த பேக்கையும் இன்றைய தினம் அந்த சாப்பாட்டையும் வந்து வழங்கினது ராஜன் உஷான்னு சொல்லக்கூடியவர்களுடைய பேரன் நெப்பியூஸ் அவர்களுடைய அந்த பிறந்த தினம். அப்போ நெப்பியூஸுக்கு நாங்கள் ஒரு வாழ்த்தொண்டை பாடி விடுவோமா தங்கச்சியாக்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாதிரி? சரி சரிங்க, சூப்பர் சூப்பரா. லண்டனில் தன்னுடைய இரண்டாவது பிறந்த தினத்தை கொண்டாடுற அயன், அதே மாதிரி ஜெர்மனியில் இரண்டாவது பிறந்த தினத்தை கொண்டாடுற நெப்பியூஸ், இவர்கள் இருவருக்குமே என்னுடைய இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை வந்து மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். சகல செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ என்னுடைய இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூடுல்ஸுக்கு குழம்பு தேவையான பிள்ளைகள் வந்து இப்போ கேட்டு வேண்டி சாப்பிடுங்க. வா, குழம்பு சாப்பிடுவோம்ன்றாக்கள் வேண்டி சாப்பிடுங்க.
யாருக்கு நூலிஸ்?
தண்ணி என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கஜு கண்டுகளை வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு கண்டுகளையும் ஒவ்வொரு கட்டத்தில் வந்து வழங்குறது. இப்போ ஒவ்வொரு தேசி ஃபேஷன் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லி பயன் தரக்கூடிய பலன் தரக்கூடிய மரங்களை வந்து வழங்கி கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த வகையில் சாப்பாடு கொடுக்குற மட்டும் இருக்கக்கூடாது, அதோடு சேர்த்து ஏதாவது மரக்கன்றுகளை கொடுக்க அது எதிர்காலத்தில் பிரியோசனமாக வந்து வரும். இன்னும் ஒரு 3-4 வருஷம் போய்க்கல 2-3 வருஷத்துலேயே காய்க்கக்கூடிய, 2 வருஷத்தில் காய்க்கக்கூடிய மரங்கள் எல்லாம் இருக்குது. அப்போ அந்த மரங்களினூடாக எல்லாரும் வந்து பயனடைவினம் அப்படின்னு சொல்லி நம்பி இந்த திட்டத்தையும் வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போ எல்லாம் இப்போ தான் விதைக்க வலிக்கிட்டு இருக்கிறோம். அந்த விளைஞ்சி வந்தால் மட்டும்தான் அந்த அறுவடையில் வெட்டியை வந்து பார்க்கலாம். அப்போ யாருடைய இது ஏற்கனவே ஒரு ஆள்கிட்ட உதவி வந்து சாப்பாடு வந்து வழங்க சொல்லி சொல்லி இருந்துச்சுன்னா அப்போ சாப்பாட்டை வந்து வழங்கிட்டேன். இந்த மரக்கண்டு வந்து அன்றைய தினமோட பண்ணி அப்போ 100 கண்டு ஒரே தடவையில் வரையில் அப்போ அதால் பிந்தி போச்சுது. ஜீவரட்னம் ஜெயஸ்ரீ, ஜீவரட்னம் ஜெயஸ்ரீ என்று சொல்லக்கூடிய வாட 31வது நாள் நினைவஞ்சலி, 31வது நாள் நினைவஞ்சலி. பிடாரியம்மன் கோவிலடி கொக்குவில் மேற்கு, பிடாரியம்மன் கோவிலடி கொக்குவில் மேற்கு என்று சொல்லக்கூடிய இடத்துல புறப்படமாக வந்து கொண்டவா. வதிவிடம் வந்து பிரான்ஸ். 7/9/2024 அவாட 31வது ஆண்டு நினைவு, அந்த 31வது நாள் நினைவு, 31வது நாள் நினைவை சிறப்பிக்கிற விதமாக அவருடைய பிரான்ஸில் இருந்து கணவன் பிள்ளைகளால் வந்து வழங்கப்பட்ட உதவிதான் ஜீவரட்னம் ஜெயஸ்ரீ என்று சொல்லக்கூடிய வாடை அந்த 31வது நாளில் வந்து வழங்க சொன்ன 100 மரக்கன்றுகளை வந்து இன்றைய தினம் வந்து எங்களுடைய கல்லாறு என்று சொல்லக்கூடிய இந்த கிராமத்தில் உள்ள மக்களுக்கு வந்து வழங்கி வைக்கிறோமா. ரைட், சரியா? இப்போ 50 குடும்பம் இருக்குமா இருந்தால் ரெண்டு 50 குடும்பம் இருக்கா?
ஓ, 50 குடும்பம் இருக்கு. கூடுதலாக தான் இருக்குங்க. கூடுதலாக தான் இருக்குங்க. ஓ,
50 குடும்பம் இருந்தால் ரெண்டு ரெண்டாக நாங்கள் கொடுத்து விடலாம். ஆ சரியா,
கொடுங்க கொடுங்க ரெண்டு.
கொடுங்க. ஒரு குடும்ப உறுப்பினர்களுக்கும் ரெண்டு ரெண்டு கண்டா.
அதான் பெரியாக்கள் பண்ணுங்க, பெரியாக்கள் பண்ணுங்க.
கஜி மரத்தை வேண்டி தண்ணி ஊற்றி
சின்னாக்களை ஒதுக்கி சின்னாக்கள் தள்ளி இல்லைங்க.
பெரியாக்கள் அம்மா வேண்டி, அம்மா வேண்டிதான் புள்ள வேண்டியதான்.
பெரிய ஆக்கள் மட்டும், அம்மாக்கள் மட்டும். ஆ ஓ
ஆ
அம்மாக்கள் வேண்டிதான் பிள்ளைகள் வேண்டியது. அப்படின்னா எல்லாருக்கும் போய் சேருமா? அப்பதான் இல்லை முழு பேருக்கும் குடிச்சு முடிக்கலாம்.
ரைட். எல்லாற்ற வீட்லேயும் கஜு பழம், கஜு வந்து வளர்க்குறதால எந்த காலத்துலேயுமே லாபம்தான். முந்திரி பருப்புக்கு வந்து எந்த காலத்துலேயும் உலக அளவில் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு பொருளாக வந்து இருக்கிறது. அதுக்கு எப்போவுமே குறையாது. இந்த முந்திரி பருப்பை சேர்த்து நிறைய பேர் வந்து பெரிய ஆளான வரலாறுகள் வந்து நிறைய வந்து பார்த்துருக்கிறேன். ஒரு முந்திரி தோட்டம் பெரிய அளவில் வச்சிருக்கிறார்கள், கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
கையில் 50 ரூபா, கையில் 50 ரூபா. மன ரெண்டு ரெண்டா எடுத்து. ஓ, கையில் 50 ரூபா கூட. பெருசு சின்ன சரி, பெருசு சின்ன அப்படி பெருசு அங்கே பெருசு அது உண்டு, இது உண்டு.
ஆ
போட அப்படி ரைட்.
எல்லாம் வீடுகளில் அங்கங்கே வேலியெல்லாம் வந்து பயன் தரும் மரங்கள் வந்து சாப்பாடு இங்கே ஒரு 40-50 சாப்பாடு கொடுத்துட்டேன்னு சொல்லிக்கல அங்கே வந்து வரணும். என்னென்ன 40-50 கண்டுகள் வந்து இருக்கணும்.
ஓ, அதான் பேருந்து இருக்கணும்.
கால் ஏக்கர் காணியில் ஃபுல்லாக நிறைஞ்சு இருக்கணுமா?
எங்களை எல்லாரும் காணிக்கல.
தேவைடு செய்யல, அது ஃபுல்லாக மரம் இருந்தா.
தேவை வீடு செய்யலாத
நீங்க தர தர கொண்டே வச்சு
அப்படின்னா காணி ஒரு காலேஜ் வேண்டிதான்.
திட்டத்தை ஒருக்கா கூட்ட சொல்லி சொல்லணும் அந்த கால் ஏக்கர் திட்டத்தையும் எல்லாருக்கும்.
சின்ன வண்டி பெருசு நடு. ஏ சின்ன வண்டி பெருசு நடு வந்துடு. அந்த கை கொண்டு போ, இந்த கை கொண்டு. ரைட், அது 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 வேலை. அது ரைட் ரைட், அதுதான் வேலை.
ம் ம்
ரைட். ம் ரைட்.
ம் இங்கே இந்த அக்கா குழாய் கிணறு இருக்குது. இன்னும் 2 கண்டா கூட கொடுக்கலாம். காஜு இப்போ இந்த கிராமம் இல்லை, இனி அடுத்த அடுத்த கிராமங்களுக்கும் கூடுதலாக வந்து விதைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கிறேன்.
3 வருஷத்துல காய்க்குமா? 3-4 வருஷத்துல
ஓ காய்க்கும்.
ஆ ரெண்டு கண்டு.
ஆஸ்பத்திரியான ஆஸ்பத்திரியா நேற்று அப்படி தங்கச்சி கொண்டு போய் வந்தேன்.
ஆ ஆ என்னவாம்
இந்த அவரை படம் பிடிச்சாச்சு.
பிரிச்சாச்சு,
பிடிச்சாச்சு படம் என்ன ஆப்ரேஷன் அது 23ஆம் தேதி
படம் பிடிச்சாச்சு, ஆப்ரேஷனா 23ஆம் தேதி ஆப்ரேஷன் செய்யலாம்னு சொல்லியிருக்கிறாங்களோ.
செய்யணும். அந்த இப்படி ஒரே முகமாக ஆக்கலாம்.
ம்
கண் வெடிக்கிறபடியால் அதை ஒரே முகமாக ஆக்கலாம்.
ஆனால் சரியாக ஒரு கொஞ்சம் குறைய செய்யலாம். ஆ ஆ அக்கா வேண்டியாச்சா கஜக்கண்டு? ஜசோதா உதயகுமார், ஜசோதா உதயகுமார் என்று சொல்லக்கூடிய உறவுகள் வந்து லண்டன்ல இருக்கினோம். அவர்களுடைய பேரன் அயன் அவர்களுடைய இரண்டாவது பிறந்த தினம். இந்த இரண்டாவது பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக எங்களுடைய பகுதிகளில் வந்து ஒரு சுவையான சைவ சமையலை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா 150 பேருக்கான சுவையான சமைத்த சைவ உணவை வந்து வழங்குங்கன்னு சொல்லி அதை ஏற்பாடு செய்து எங்களுடைய கல்லாறுன்னு சொல்லக்கூடிய பகுதியில் வந்து வழங்கியிருந்தாங்க. அதே மாதிரி தண்ணி போத்தல், ஐஸ்கிரீம் இதையும் வந்து வழங்க சொல்லி இருந்தார்கள். அயன் என்று சொல்லக்கூடிய அவருடைய இரண்டாவது பிறந்த தினம், அயன்ட இரண்டாவது பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக அவர்களுடைய தாத்தா பாட்டியால் வந்து சொல்லியிருந்தார்கள், இதை வந்து ஏற்பாடு செய்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி. அதை எங்களுடைய கல்லாறு என்று சொல்லக்கூடிய கிராமம், kilinochchi மாவட்டத்தில் அமைந்திருக்கிற கல்லாறு என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் வந்து வழங்கியிருந்தான். அதைத்தான் வீடியோவில் வந்து பார்க்குறீங்க. இந்த கிராமத்தில் வந்து இப்போ கல்லாறுன்னு சொல்லக்கூடிய கிராமத்தில் சந்திரன் என்று சொல்லக்கூடியவருடைய இல்லத்தில் தான் இதை ஏற்பாடு செய்து வழக்கமாக வந்து வழங்குறது. அப்போ அங்கே வந்து வர்ற மக்கள் வெளியே நின்று ஒரு ஒரு பந்தி மாறி மாறித்தான் வழங்குறது. அதே நேரம் அந்த கொட்டகை வந்து பதிவாக இருக்கிற காரணத்தால் வெக்க வந்து மதியத்தில் சாப்பாடு வழங்கக்குள்ள அந்த இடத்துல வந்து வெக்க வந்து நிலவும். இதுக்கு வந்து ஒரு மண்டபம் மாதிரி இப்போ சாப்பாடு வந்து வழங்கக்கூடிய ஒரு பொதுவான மண்டபம் மாதிரி ஒன்றை கல்லாறுக்குள்ளே வந்து கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ ஒரு சில இடங்கள் இருக்குது, ரங்கன் குடியிருப்பு, கண்ணகி நகர், எங்களுடைய நான் இருக்கிற வீடு, இதுகளில் எல்லாத்துலேயுமே டியூஷன் சென்டர் ஒன்று வந்து இயங்கி கொண்டிருக்கிறதால அதை வந்து மண்டபமாக வந்து பயன்படுத்துறது. அங்கே வந்து சாப்பாடு வழங்குறதுக்கு அந்த இடம் போதுமானதாக இருக்குது. 30க்கு 19 என்று சொல்லக்கூடிய அளவில் ஒரு மண்டபம் மாதிரி அது இருக்கும். அப்போ அதில் பந்தி வந்து வைக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் பதிவாக இருக்கிறதால அவர்களுடைய வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்கு வெளியே உள்ள அந்த ஹோல்லையும் தான் வழங்குறது. மதிய நேரத்தில் ஒரு கடும் வெக்கையை வந்து உணரக்கூடிய மாதிரி இருக்குது. யாராவது உறவுகள் உங்களால் முடிந்தால் அதை வந்து செய்யலாம். ஒரு கொட்டகை ஒன்றை வந்து அமைச்சு கொடுக்கலாம் நீங்கள். அதை வந்து சாப்பாடு வழங்குறதுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி அந்த பகுதியில் ஒரு 40 மாணவர்களுக்கிட்ட கல்வி தேவை இருப்பதாக வந்து கல்வி நிலையங்களை வந்து இயக்கி கொண்டிருக்கிறோம்னா நம்ம அங்கேயும் ஒரு கல்வி நிலையத்தை நீங்கள் இயக்கினா இதில் இவ்வளவு மாணவர்களுக்குரிய தேவைப்பாடு இருக்குது. அதே மாதிரி ஆசிரியருக்குரிய மாத சம்பளத்தையும் அங்கே ஒரு படித்து இருக்கிற ஒரு ஆளை வந்து தெரிவு செய்து அந்த கல்வி நிலையத்தை இயக்க சொல்லி நீங்களே மாதம் மாதம் அதை உங்களோட கண்காணிப்பில் வச்சு வழி நடத்தி கொண்டிருக்கலாம். அதுக்குரிய ஏற்பாடுகளை வந்து நான் செய்து தருவேன். அப்போ அது வந்து ஒரு கல்வி நிலையமாகவும் இயங்கும். அதே நேரம் சாப்பாடு பொதுவாக மக்களை வந்து அந்த இடத்துல கூப்பிட்டு பொதுவான ஒரு இடமா வந்து அது செயல்படும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். இதை செய்து கொடுக்கக்கூடிய உறவுகள் வந்து கட்டாயம் நீங்கள் வந்து செய்து கொடுக்கலாம். அதனூடாக நிறைய மக்கள் பயனடைவினம் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அதே நேரம் அங்கே வந்து அந்த கல்வி செயல்பாட்டை நீங்கள் அந்த கட்டடத்தை இப்போ ஒரு கட்டடத்தை நிறுவிட்டீங்க, அது தொடர்ச்சியாக இயங்கி கொண்டு இருக்கணும்னு சொன்னால் அங்கே கல்வி செயல்பாட்டை வந்து வழங்கிக்கல பின்னேரத்தில் அது ஒரு சிறப்பான செயல்பாடாக வந்து இருக்கும். அதனூடாக நிறைய மக்கள் மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். கல்வியில் எல்லாருமே மேலோங்கி வரையக்குள்ள சில இடங்கள் பின்தங்கின கிராமங்கள் அங்கே உள்ள சிறுவர்கள் வந்து சிறு வயதிலேயே வேலைக்கு போகிறது, கல்வியை வந்து தவற விடுறதால அவர்களுடைய சந்ததி சந்ததியாக வந்து கஷ்டப்பட்டு கொண்டே கஷ்டமான நிலப்பாட்டிலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு சூழலை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கல்வியில் வந்து மாற்றத்தை கல்வி அறிவு பெறையக்குள்ள இனி வர்ற காலம்ன்றது வந்து எல்லாமே மிஷினரி. அப்போ அங்கே வந்து படிப்புன்றது வந்து பிரதானமாக இருக்கும். அந்த படிப்பு இருந்தால் தான் தன்னுடைய வாழ்க்கையை நிறைய உறவுகள் மேம்படுத்த இயலாமல் இருக்கிறதுக்கு காரணமே கல்வி அறிவில் பின்தங்கி இருக்கிறது தான் பிரதானமான காரணம். இல்லாட்டி இந்த உலகத்தில் நாங்கள் என்ன செய்யலாம்ன்ற ஒரு தேடல் வந்து இருக்கும். அதனூடாக கணக்கு வழக்கு பார்க்க இருக்கும். என்னத்தை எப்படி பண்ணணும், என்ன பிஸ்னஸ் பண்ணணும், எப்படி பண்ணணும், அதில் எப்படி கணக்கு பார்க்கணும், எப்படி நாங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்றதுக்கு அடிப்படை அறிவே இல்லாமல் இருக்கிற உறவுகளும் இருக்கிற முளைச்சுளைச்சி என்ன செய்கிறது, எப்படி அதை தாங்க மிச்சப்படுத்துறது, எப்படி வாழ்க்கையில் முன்னேறுறதுன்றதுக்கும் கல்வி அறிவு வந்து பிரதானமானது. அப்போ சமூக மாற்றம் ஏற்படுறதுக்கு ஒவ்வொரு நல்லா அந்த நல்லா இருக்கிற ஆட்களுக்கு பின்னால் கேட்டால் எனக்கு ஒரு நாலு எழுத்து தெரிஞ்சபடியாக தான் இதை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருந்தேன்னு சொல்லி மற்ற கல்வி அறிவில் பின்தங்கி இருக்கிறார்கள் வந்து ஏமாற்றப்படுவார்கள். அப்போ கல்வி வழங்குற ஒரு பிரதான நோக்கத்தோட இந்த மண்டபத்தை வந்து கல்லாறு என்று சொல்லக்கூடிய அந்த கிராமத்தில் வந்து ஒரு பொது மண்டபம் வந்து வரைக்குள்ள அந்த இடத்துல சாப்பாடு வழங்கவும் இலகுவாக இருக்கும். அதே மாதிரி ஒரு கல்வி செயல்பாட்டையும் தொடர்ச்சியாக வந்து செய்யக்கூடிய மாதிரிக்கு இருக்கும் அப்படின்றத வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ சில மாதங்களுக்கு முதல் ஒரு சில உறவுகள் வந்து கேட்டிருந்த நீங்கள் யார் அதை கேட்டது, யாரோட கதைச்சு நான் அப்படின்ற விஷயத்தை வந்து மறந்துட்டேன். நீங்கள் இந்த பதிவை பார்த்தா தொடர்பு கொள்ளுங்க வாட்ஸ்அப் ஊடாக. இந்த கல்வி செயல்பாட்டை வழங்குறதுல ஆர்வமாக இருந்த நீங்கள்.